மூவாயிரத்தார்னு சொல்றது. அப்போ அந்த இடத்துல போய் கம்பன் கேட்கிறார், நான் பண்ணியிருக்கேன், நீ என்ன எப்படியாவது அங்கீகாரம் பண்ணுங்கோலன்னு போய் பிரார்த்திக்கிறார். ஒவ்வொரு தெரியும் ரெண்டு தெரியும், ஆகட்டும் அப்புறம் ஆகட்டும் அப்புறம் ஆகட்டும்ங்கிறாளாவா. இப்படியே தள்ளி போட்டுட்டே போய் அவ்வளோ சீக்கிரமாக அங்கீகாரம் பண்ண மாட்டாளாம். இப்படி தள்ளி போட்டுட்டே போனால் ஒரு நாள் என்னாச்சு, ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த மூவாயிரத்தவருடைய அவருடைய ஒருத்தருடைய வீட்டில் ஒரு குழந்தை ஒரு கருணாகம் தீண்டி போயிடுது, ஒரு குழந்தை போயிடுது. உடனே இந்த மூவாயிரத்தோர் எல்லா பந்துக்களாச்சா அத்தனை பேரும் ஒரு இடத்துல கூட்டிட்டார். குழந்தை போயிடுத்து, கருணாகம் தீண்டி போயிடுத்து, காரியம் கர்ம காரியம் நடக்கணும், எல்லாரும் அத்தனை பேரும் வந்துட்டார். கம்பன் பார்த்தார், இதுதான் சமயம்னு இருக்கிற அவர் பண்ணினதான புஸ்தகத்தெல்லாம் கட்டிண்டு அப்படி எடுத்துட்டு கிளம்புறார் அந்த ஆற்றுக்கு. நமக்கு வந்து பார்க்கறதுக்கு இது ஒரு இப்போ யாராவது பார்க்குறவா கூட என்ன துக்கம் வீட்டுக்கு இதெல்லாம் தூக்கின்னு போகிறானே, மறுபடியும் அங்கே போய் கேட்க போகிறான் போல இருக்குன்னு ஒரு பரிகாசமாக இருக்கும். ஆனால் பகவத் சங்கல்பமாக அது பகவானுடையதான ஆக்ஞை, பகவத் சங்கல்பம். அதனால் இவர் இந்த புஸ்தகத்தெல்லாம் தூக்கிட்டு போய் அங்கே போய் இருக்கிற மூவாயிரத்தார் இடத்துல அந்த குழந்தைய பற்றி விசாரிக்கல அவர். நான் இந்த மாதிரி கொண்டு வந்திருக்கேன் கம்பராமாயணம், நான் இங்கே வாசிக்கலாமா? இப்போ எல்லாரும் ஒரே இடமா வரணும்னு சொன்னேலே, நாங்கள் 3000 பேர் இருக்கணும்னு சொன்னேலே, இப்போ 3000 பேர் இருக்கேன், நான் இங்கே வாசிக்கட்டுமா? இதை கேட்டு நீங்கள் எனக்கு சரியாக இருக்குது, சரியாக இருக்குன்னா எனக்கு அங்கீகாரம் பண்ணுங்கோ, தோஷம் இருக்குன்னா தோஷம் இருக்குன்னு சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன், நான் இதை பெருமாளுக்காக நான் பண்ணியிருக்கேன், மனப்பூர்வமாக பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னாராம். சொன்ன உடனே எல்லாரும் தூசிக்கிறா, கோபம் வருது, எந்த இடம் இது, ஒரு குழந்தை பேருக்கு இங்கே வந்து என்னமோ எனக்கு அங்கீகாரம் பண்ணுங்கன்னு கேட்குறியப்பா, உனக்கு புத்தி இருக்கான்னு ஒருத்தர் திட்டுறாளாம், ஒருத்தர் போங்கிறாளாம். ஒரு பெரியவர் உள்ளேருந்து வெளியில் வந்தாராம் கிடுகிடுன்னு. சரிப்பா, யாரும் ஒன்று பேசாதீங்கோ, நீ பண்ணிருக்கிறத வந்து நான் பக்தியோடு பண்ணிருக்கேன், பூர்ணமாக பண்ணிருக்கேன், பகவத் அனுகிரகத்தோடு பண்ணியிருக்கேன்லாம் சொல்கிறையோ இல்லையோ, நீ வந்து இந்த கம்பராமாயணம் பூர்த்தியாக நீ வாசிக்க வேண்டாம். ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம், ஒரு பானைக்குள்ளே இருக்கக்கூடிய அரிசிக்கு ஒரு அரிசி எடுத்து பார்த்து அமுக்கினா போகிறோம், எல்லாம் சாதம் ஆயிடுத்தான்னு பார்த்துடலாம், பதமாக ஆயிருக்கான்னு. அந்த மாதிரி இந்த இவ்வளோ பெரிய மூட்டையை வச்சுருந்து எல்லாத்தையும் நீங்கள் படிக்கணுங்கிற அவசியம் இல்லை. இதில் நீ வந்து ஒரு விஷயத்தை எடுத்து படிச்சு காமி. ஆனால் நீ படிச்சு காமிச்சனுடைய பலனாக இந்த மரிச்சதான குழந்தை எழுந்துக்கணும். இந்த மரிச்ச குழந்தை எழுந்து கொடுத்தோம்னா உனக்கு நான் உடனேயே நாங்கள் ஏற்பாடு பண்ணி உனக்கு அங்கீகாரம் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாலும் முடியுமா உன்னால்? உயிர் போயிட்டு தானே மரிச்ச குழந்தைய உயிர்ப்பிக்க முடியுமா? நீ உயிர் தருவியா? உன்னால் முடியுமா அப்படின்ன உடனே கம்பன் சொன்னார், பெருமாளுடைய திருவுள்ளம் அதுவாக இருந்தால் நான் முயற்சி பண்ணுறேன், பெருமாளுக்கு அதுதான் திருவுள்ளம் போல இருக்கு அப்படின்னு அவர் யோஜனை பண்ணி அவர் வாசித்ததான அந்த கம்பராமாயணம் பூர்த்தியாக வாசிக்கலை, அவர் வாசிச்சதான படலம் என்னன்னா, இது கடிச்சிருக்கிறதோ கருணாகம் தீண்டு உயிர் போயிருக்கு, அதனால நாகபாச படலம் அப்படிங்கிறதான இந்த படலத்தை வாசிச்சாராம். இந்த படலத்தை வாசித்த உடனே என்ன ஆச்சா, தூங்கின்னு இருந்த குழந்தை எழுந்துக்கிற மாதிரி எழுந்து அப்பா அம்மாங்கிறதான் அத்தனை பேரும் ஆச்சரியப்படுறான். அதனால உடனே ஆச்சரியப்பட்ட உடனே இதுக்கு பவர் இருக்கு, இதுக்கு நாங்கள் நிச்சயம் நாங்கள் அங்கீகாரம் பண்ணுறோம், இது வந்து மந்திர மாதிரி இருக்கே, இவ்வளவு தூரம் அற்புதமாக இருக்கு, இத்தனை நாள் நான் அலைய விட்டுட்டோமேன்னு அவள் கேட்டு அங்கீகாரம் பண்ணுறேன்னு சொல்லி அப்புறம் அங்கீகாரம் பண்ணினாள்னு சரித்திரம். அப்படிப்பட்டதான கம்பராமாயணம். இந்த கம்பராமாயணத்தை கம்பர் என்ன பண்ணார், ரங்கநாதன் இடத்துல கேட்டார். ரங்கா, நான் கம்பராமாயண பூர்த்தியாக எழுதியிருக்கேன்பா, உன்னுடைய நீ தானே லீலா விபூதியில் பண்ணதானே எழுதியிருக்க, கம்பராமாயணத்தை நீ கேளு, திருச்செவி சாத்திரம்னு கேட்டாராம். உடனே கம்பராமாயணத்தை பெருமாள் உடனே பேசினாரா, ரங்கநாதர் பேசினாரா, நம்முடைய சடகோபனை பாடினீரோ, நீ கம்பராமாயணம் பூர்த்தியாக பண்ணியிருக்கீன்னு நான் ஒத்துக்கிறேன், நம்முடையதான சடகோபனை நம்மாழ்வாரை நீ பாடியிருக்கிறா அப்படின்னா நம்ம சம்பிரதாயத்துக்கு பிரபன்ன ஜன சந்தான கூடஸ்தன்னு சொல்றது. பிரபன்ன ஜனங்கள் நம்மெல்லாம் பிரபன்னாள், பெருமாளிடத்துல ஆச்சாரியனிடத்துல பரநியாசம் பண்ணிண்டவா, சமாசீன சம்ஸ்காரங்கள் பண்ணிண்டவா, அதனால நம்மெல்லாம் பிரபத்தி பண்ணிண்டவர்களுக்கெல்லாம் பிரபன்னர்னு பேர். அந்த பிரபன்ன ஜனங்களுக்கெல்லாம் ஒரு கூடஸ்தர் தலைவர், முதல் தலைவர் யாருன்னா சடகோபன். அவர் தான் பராங்குசன்னு சொல்றது, சடகோபன் சொல்றது, சுவாமி நம்மாழ்வார்னு சொல்றது இல்லையா. காரிமாறன் அப்படின்னு அவருக்கு ஒரு திருநாமம், பல திருநாமம் உடையவர் அவர் நம்மாழ்வார். நம்மாழ்வார் வந்து பிறக்கும் பொழுதே அந்த சடகோபன்னு பேர் வந்ததுக்கு காரணம் பார்த்தேன்னா, ஒவ்வொரு நமக்கு வயத்துக்குள்ள ஒவ்வொரு தாயினுடைய வயத்தில் ஒவ்வொரு சிசுவும் இருக்கும் பொழுது பூர்வ ஜென்ம ஞாபகங்கள் இருக்குமா, கொஞ்சம் கொஞ்சம் பூர்வ ஜென்ம ஞாபகம் இருக்குமா. அந்த குழந்தை பிராணியோ மிருகங்களோ எதாக இருந்தாலும் முதல்ல தலை தான் வெளியில் வரும், அதோமுகமாக தான் பூமியில் விடுறது. அதனால தான் தாயிலிருந்து வயத்தில் வரக்கூடிய குழந்தை கூட தலைபாகம் தானே வெளில வருது, அதோமுகமாக தான் பூமியில் விடுறது. அதனால இந்த விழும் பொழுது என்னாகும், மூளை இங்கே தானே இருக்குது, அந்த மூளையில் வந்து ஒரு சடங்கிற ஒரு காற்று படுறது. அந்த காற்று பட்டு கொடுத்துன்னா, அந்த பூர்வ ஜென்ம ஞாபகங்கள்லாம் மறந்து போயிடும். நம்ம பூர்வ ஜென்மத்தில் எந்த ஜென்மம் இருந்தோம், அப்புறம் தான் நமக்கு இந்த ஜென்மம் கிடச்சிருக்குங்கிறது வயசில் இருக்கிற வரைக்கும் ஞாபகம் இருக்குமா அந்த குழந்தைக்கு. ஏன் அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு ஏன்னு சொல்கிறேன்னா, குழந்தை பிறந்த உடனே பசின்னு அடருது, சொல்ல தெரியாது, அடருது. ஆனால் முளைப்பாலை கொடுத்த உடனே சாப்பிட்றது ஆரம்பிக்கிறது. அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அமைதியை துரியோண்டு போகிறது. இதெல்லாம் எப்படி தெரியுறது? அதுக்கு மூச்சை தம் கட்டி பால் சாப்பிடணும்னு எப்படி தெரியுறது? இதான் பூர்வ ஜென்மதான வாசனை. அந்த மாதிரி வெளியில் வரக்கூடிய ஒரு குழந்தையில சுவாமி நம்மாழ்வார் அவதார புருஷர். அவருடைய சரித்திரத்தில் சொல்லும் பொழுது அந்த நம்மாழ்வார் அப்படி வெளியில் வரும்பொழுது சடங்கிற காற்று அப்படி அவர் மேலே தீண்டுறதுக்கு வந்து தான் அதை காலால் எட்டி உதைச்சாராம், நீ என்னிடத்துல வர முடியாது.
ஏன்னா அது மாயை. அதனால் அந்த சடங்கிற காற்றை கோபிச்சுன்றதுனால சடகோபன்னு திருநாமம். அதனால் சடகோபன்னு பேர். அதனால் அதுக்கப்புறம் சடகோபனாக இருந்தான்னா அவர் பெரிய ஞானி. அதனால் அந்த ஞானி சுரூபமாக அந்த குழந்தை பிறக்கச்சையே எங்கேயும் எதுவும் அதோ பூனை பாரு எலி பாரு எதுவும் சொல்லலையாம். அவள் தாயார் தோப்பனா ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த குழந்தை எப்படி இருக்கே, நீ என்னைக்கு வளர போகிறது என்னமோ ஏதோ தெரியலையே அப்படின்னு உடனே அவள் ஆழ்வார் திருநகரிக்கு அழைச்சின்னு போ, அந்த பெருமாள்கிட்ட ஆதிப்பிரானுடைய திருவடிவாரத்தில் சேருங்கோ, அவங்களுக்கு நல்ல வழி கிடைக்கும்னு சொன்னாலும் அங்கே வந்து குழந்தைய விட்டுட்டு பெருமாளை பிரார்த்திக்கிறா, குழந்தைய காணலை. என்னடா அது இப்படி இப்படி.